நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni வந்து அபாரமாக விளையாண்டு எண்பத்தி ஏழு ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இந்திய அணி வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிருப்பார். மூணாவது ஒரு நாள் போட்டி மட்டும் கிடையாது, முதல் ஒரு நாள் போட்டியிலையும் அரை சதம் அடித்தார், ரெண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் அரை சதம் அடித்தார், மூணாவது ஒரு நாள் போட்டியிலையும் வந்து அரை சதம் அடித்து சூப்பராக அசத்திருக்காரு. மேன் ஆஃப் the serious அவார்டையும் வந்து வாங்கியிருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து man of the series award வந்து வாங்கினார். அதனைத் தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து man of the series award வந்து வாங்குறாரு. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சாதனையும் வந்து Dhoni வந்து பண்ணியிருக்காரு. ஒரு நாள் போட்டிகளில் அதிக man of the series award வாங்கின இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது master blaster god of cricket Sachin தான் முதல் இடத்துல இருக்காரு. பதினஞ்சு முறை வந்து வாங்கியிருக்காரு. அவருக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா விராட் Kohli ஏழு முறை வாங்கியிருக்காரு, யுவராஜ் சிங் ஏழு முறை வாங்கியிருக்காரு, சௌரவ் கங்குலி ஏழு முறை வாங்கியிருக்காரு, இப்போ தல Dhoni வந்து ஏழு முறை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ வந்து Sachin உடைய சாதனையை வந்து முறியடிக்கணும் அப்படின்னா வந்து இன்னொரு எட்டு முறை வந்து man of the series award வாங்கினதா Sachin ஓட சாதனை வந்து சமன் செய்யவே முடியும். ஒன்பது முறை வாங்கினதா வந்து முறியடிக்க முடியும். விராட் Kohli மற்றும் Dhoni இவங்க ரெண்டு பேரில் வந்து Sachin ஓட மேன் ஆஃப் the series சாதனை வந்து யார் வந்து முறியடிப்பாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.